ஆண்டாள் கதையை நாளைக்கு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு சின்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். நாளைக்கு மார்கழி பௌர்ணமி. மார்கழி பௌர்ணமியில நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமான அபிஷேகம். நடராஜர் பார்த்தீங்கன்னா வருஷத்துல 6 அபிஷேகம் தாங்க பண்ணுவாங்க. அதுல இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய ஆருத்ரா அபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவன் பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியர், பெருமாள் பார்த்தீங்கன்னா அலங்கார பிரியர். அதனால தான் அவருக்கு துளசி இதெல்லாம் போட்டு நிறைய பூக்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறோம். ஆனால் சிவனுக்கு அபிஷேகம் பண்ண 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 அவருக்கு குளிருங்க. சொல்லும் போதே எனக்கு உடம்பு கூசுது நமக்கு. அதனால தான் குடம் குடமாக பால் தயிர் எல்லாமே போட்டு அபிஷேகம் பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்சதை இதில் சின்னதாக உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அரிசி மாவில் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அரிசி மாவு நம்ம கையிலே வீட்டிலே அரிசியை கழுவி காய வச்சு அரைச்சோம்னா இன்னும் விசேஷம். இல்லைங்க அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா அரிசி மாவு பேக்கெட் வாங்கிட்டு போய் நாளைக்கு அபிஷேகத்தில் கொடுத்துருங்க. வீட்டுக்கிட்ட என்ன சிவன் கோயிலில் நடராஜர் இருந்தால் தான் அந்த கோயிலில் அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் இதில் வந்து வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு நாளைக்கு அபிஷேகம் பண்ண போகிறாங்க, நான் போக போகிறேன். உங்களால் முடியலையா, வீட்டுக்கிட்ட எதுவுமே நடராஜர் கோயில் இல்லைம்மா, நாளைக்கு அவ்வளோ தூரம் நான் போக முடியாதுன்னு நினச்சிங்கன்னா சிவன் கோயிலில் நாளைக்கு சிதம்பரத்தில் பண்ணக்கூடிய அபிஷேகம் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும். உட்காந்து நல்லா பாருங்கள், வேண்டிக்கோங்க. அப்போ அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு இதெல்லாம் முடிச்சு கொடுத்துரு, நான் கண்டிப்பாக அடுத்த வருஷம் உனக்கு அரிசி மாவில் அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு எதன்னா வேண்டிக்கோங்க. வீட்டில் வந்து குழந்தைங்க நல்லா படிக்கலை, கடன் தொல்லை தீரணும், இது மாதிரி எதுவாக இருந்தாலும் நாளைக்கு மனம் குளிர அவர் அபிஷேகத்தை பாருங்கள். நாம் அவருக்கு எப்படி மனம் குளிர்ந்து இருக்குது அபிஷேகம் பண்ணும்போது அது மாதிரி அந்த சந்தோஷத்தில் நம்ம கேட்கறதெல்லாம் கொடுப்பார். இதுதாங்க நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். வீடியோஸ்லாம் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.